அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்காக, இஸ்லாமிய சட்டங்களை நிலைநிறுத்துவதற்காக, அல் குர்ஆனுடைய சட்டதிட்டங்களை மக்கள் மத்தியில் பரப்புவதற்காக தம்மால் இயன்ற அளவிற்கு தம்முடைய உயிர் இருக்கின்ற வரைக்கும் மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்காக போராடியவர்கள் ஏராளமானவர்கள். ஒவ்வொரு காலகட்டத்திலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகாக நபி தோழர்களாக ரதியல்லாஹு அன்ஹும், நபி தோழியர்களாக ரதியல்லாஹு அன்ஹுன்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் வந்த சமூகத்தினர்களாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் மக்களுக்கு ஈமானுடைய உரத்தை ஊட்டிக்கொண்டே இருந்தவர்கள் இந்த மார்க்க அறிஞர்கள். அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கைகளை தம்முடைய வாழ்க்கை நெறியாகவே ஆக்கிக்கொண்டு அதன் மூலமாக வெவ்வேறு இடங்களில், வெவ்வேறு காலங்களில், வெவ்வேறு சூழ்நிலைகளில் மார்க்கத்தை மக்களுக்கு தொடர்ந்து ஊட்டிக்கொண்டே இருந்திருக்கிறார்கள் மார்க்க அறிஞர்கள். அப்படி ஒரு மார்க்க அறிஞர் குறித்து நாம் இந்த வாரத்தில் பார்க்க இருக்கின்றோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஐந்தாவது ஆண்டு திருநெல்வேலியினுடைய ஒரு பள்ளிவாசலில் ஹத்தீபாக, சொற்பொழிவாளராக ஒரு மார்க்க அறிஞர் உரையாற்றி கொண்டிருக்கிறார். அதனுடைய ஆரம்பமே இப்படித்தான் இருக்கும். ஒவ்வொரு ஆலிமும் தங்களுடைய உரையை ஆரம்பிப்பதற்கு முன்பதாக அல்லாஹுவை புகழ்ந்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்லுவார்கள். அப்படி சிலர் இருக்கிறார்கள். இந்த ஸலவாத்தை சொல்லிவிட்டாலே இந்த உரைக்கு சொந்தக்காரர் இவர்தான் என்று மக்கள் விளங்கக்கூடிய அளவிற்கு மார்க்க அறிஞர்கள் உரையாற்றி இருக்கிறார்கள். அந்த இமாம் அவர்கள், அந்த ஹத்தீப் அவர்கள் இப்படி உரையை ஆரம்பிக்கிறார்கள். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் திப்பில் குலூபி வ தவாஇஹா வ ஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபாஇஹா வ நூரில் அபுசாரி வ தியாஇஹா வ அலா ஆலிஹி வ சஹபிஹி வ சல்லிம். என் இறைவா, உள்ளங்களின் நிவாரணமாகவும் அதற்குண்டான வைத்தியமாகவும் உடல்களின் நிவாரணமாகவும் அதற்குண்டான ஆரோக்கியமாகவும் கண்களின் ஒளியாகவும் பார்வையாகவும் இருக்கக்கூடிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய தோழர்கள் அவர்களுடைய குடும்பத்தார் மீதும் நீ கருணையையும் அமைதியையும் பொழிவாயாக என்று தொடங்கக்கூடிய அந்த உரையை, அந்த சலவாத்தை கூறி அந்த ஹத்தீப் அவர்கள் உரையை தொடங்குகின்றார்கள். ஜுமா உரை அன்றைய நாளில் முடிந்து விட்டது. முடிந்த பிறகு எல்லோரும் வழக்கம் போல அந்த இமாமனுடைய கரம் பற்றி முசாபாக செய்துவிட்டு செல்கிறார்கள். ஒருவர் அந்த ஹத்தீபினுடைய கரத்தை பிடித்து கொண்டு அழுகிறார், அழுகிறார், அழுது கொண்டே இருக்கிறார். எவ்வளவுக்கு எவ்வளவு குலுங்கி அழுக முடியுமோ அந்த அளவிற்கு அழுகிறார். சொற்பொழிவாளர் அந்த ஹத்தீப் அவர்கள் அவருக்கு முசாபாக செய்து அவரை கட்டி அணைத்து அவருக்கு ஆறுதல் சொல்லி அவருக்கு துஆ செய்து, ஏன் இப்படி தேம்பி தேம்பி அழுகிறீர்கள் என்று காரணத்தை கேட்டார்கள். அவர் சொன்னார், ஹஸ்ரத் அவர்களே, எங்கள் வீட்டில் சில நாட்களாக குடும்ப பிரச்சனை, மிக கடுமையான பிரச்சனை. இன்று நான் குளித்துவிட்டு ஜுமா தொழுகைக்கு வருவதற்கு முன்பதாக ஒரு முடிவெடுத்து விட்டு வந்தேன். ஜுமா தொழுத பிறகு ஜமாத்தாருடைய நிர்வாகிகளை கூட்டி நான் என்னுடைய மனைவியை விவாகரத்து தலாக் சொல்ல வேண்டும் என்கின்ற உறுதியோடு நான் இந்த ஜும்மாவிற்கு வந்தேன். ஆனால் நீங்கள் இன்று இந்த ஜும்மாவினுடைய நாளில் தலாக்கு குறித்து நீங்கள் பயான் செய்தீர்கள். ஒரு மனிதனுக்கு, ஒரு ஆணுக்கு தலாக் கொடுப்பதற்கு உரிமை இருக்கிறது என்பதற்காக, தேவையில்லாத காரணத்திற்கு காரணங்களுக்காக சரி செய்ய முடியும் என்று காரணங்கள் இருக்கின்றது என்பதற்காக, தலாக் விடுவதற்குண்டான உரிமை இருக்கின்றது என்ற ஒரே காரணத்திற்காக தன்னுடைய மனைவியை எவன் ஒருவன் தலாக் விடுகிறானோ, விவாகரத்து செய்கின்றானோ, அல்லாஹுவினுடைய அர்ஷே நடுங்குகின்ற அளவிற்கு அல்லாஹு தாலா கோபம் கொள்கிறான் என்று நீங்கள் உங்களுடைய ஜுமாவினுடைய பயானில் நீங்கள் சொன்னீர்கள். அது கேட்டு என்னுடைய உள்ளம் நடுநடுங்கி விட்டது. இப்பொழுது இந்த தொழுகை உங்களுடைய பயான் கேட்டு முடித்த பிறகு நான் முடிவெடுத்து விட்டேன். இன்ஷா அல்லாஹ் என்னுடைய மனைவி எப்படிப்பட்ட தவறை செய்திருந்தாலும் அல்லது நான் ஏதேனும் தவறாக விளங்கி இருந்தாலும் கூட அவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு எங்களுடைய குடும்பங்களோடு நாங்கள் இணைந்து வாழலாம் என்று நான் முடிவு செய்து விட்டேன். நீங்கள் துவா செய்யுங்கள் என்பதாக அந்த பயானில் சொன்னார்.
எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்கள், யோசிக்க வேண்டிய விஷயம். நாமெல்லாம் திருமணம் முடித்து புதுமண தம்பதிகளுக்கு எச்சரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய காலமல்ல இது. நாற்பது வயதை கடந்தவர்கள், ஐம்பது வயதை கடந்தவர்கள், நம்முடைய பிள்ளைகள் டீனேஜினுடைய எண்டில், அதாவது டுவெண்ட்டியை கடந்து இருக்கக்கூடிய அந்த தருணத்தில் தலாக் விடுவது, விவாகரத்து விடுவது பெருகிவிட்ட ஒரு கால சூழ்நிலை, மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலை இப்பொழுது நாம் இருக்கின்றோம். விளங்கிக் கொள்ள வேண்டும். மார்க்கம் தலாக்கை, விவாகரத்தை அனுமதித்திருக்கிறது, உண்மைதான். ஆனால் அதற்குண்டான காரணிகள் மிகச்சரியானதாக இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட காரணங்கள் இருந்தாலும் அதை பொருந்தி கொண்டு ஒருவருக்கொருவர் சமாதானமாகிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு அது இருந்தால் அதனையே நாம் முதன்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் மிகச்சிறந்த ஒரு வெள்ளிக்கிழமை உரையை அந்த இமாம், அந்த ஹத்தீப் அவர்கள் நிகழ்த்தினார்கள். அவர்கள் வேறு யாரும் அல்ல, T J M ஹதரத் என்று பொதுமக்களால் அழைக்கப்படக்கூடிய மார்க்க அறிஞர்களாலும் மார்க்க அறிஞர்கள் ஆலிம்களுக்கு ஓதக்கூடிய பிள்ளை, அந்த ஆலிம் பிள்ளைகளாலும் மிகவும் அன்போடு அழைக்கப்படக்கூடிய மர்ஹூமாகிவிட்ட T J M Salahuddin Riyazi ஹதரத் அவர்கள், நவ்வரல்லாஹு மர்கதஹு. அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா அவர்களுடைய மண்ணறையை, அவருடைய ஒதுங்கும் இடத்தை மிக அழகானதாக, ஒளி நிரம்பியதாக ஆக்குவானாக. இவர்கள் குறித்து உண்டான விஷயங்களை பார்க்கின்ற பொழுது, கேள்விப்படுகின்ற பொழுது, வாசிக்கின்ற பொழுது அவ்வளவு விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு காண கிடைக்கின்றது. ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு, பனிரெண்டு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு திருநெல்வேலியில் ஜெயினுல் ஆபிதீன் ஜமீலா பேகம் ஆகிய தம்பதியினருக்கு மகனாக பிறக்கிறார்கள் இவர்கள். அன்றைய காலகட்டத்தில் இந்தியா சுதந்திரம் அடையக்கூடிய அந்த காலகட்டத்திலேயே ஏழாம் வகுப்பு வரை பள்ளி படிப்பை முடித்து தம்முடைய சொந்த ஊரிலேயே இன்றளவிலும் நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு பழைய பாரம்பரியமிக்க தென் தமிழகத்தினுடைய மிக முக்கிய அரபு கல்லூரியாக இருக்கக்கூடிய திருநெல்வேலி ரியாலுல் ஜனான் அரபு கல்லூரியில் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய வருடங்களை படித்து நான்காவது ஐந்தாவது ஆண்டினுடைய அந்த வகுப்பை இன்றைய தினத்தில் தமிழகமெங்கும் இந்த வக்து போர்டு மாட்டியிருக்கோம் இல்லையா, ஒவ்வொரு பள்ளியாசிலையும் ஒரு வக்து போர்டு மாட்டியிருப்பாங்க. அதனுடைய உருவாக்கம் லால்பேட்டை, சிதம்பரம் மாவட்டம் லால்பேட்டை அரபு கல்லூரியில் அங்கு நான்காவது ஐந்தாவது ஆண்டு அந்த வகுப்புகளை படித்து மீண்டும் சொந்த ஊராகிய திருநெல்வேலி அந்த ரியாதுல் ஜனான் அரபு கல்லூரியிலேயே ஆறு மற்றும் ஏழாவது ஆண்டுகளை பூர்த்தி செய்து ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாவது ஆண்டு வாக்கில் ஒரு ஆலிமாக, ரியாஜி ஆலிமாக அவர்கள் பட்டம் பெற்று வெளியேறுகிறார்கள். அவர்கள் மரணித்த அந்த ஆண்டு என்பது இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. சூரிய கணக்கின்படி சுமார் எண்பது ஆண்டுகளும் பிறை கணக்கின்படி சுமார் எண்பத்தி இரண்டு ஆண்டுகளும் இந்த உலகில் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அறுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக மார்க்க பணிகளிலேயே தன்னை அவர்கள் ஈடுபடுத்தி இருந்திருக்கிறார்கள். பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மேடை பேச்சுக்களை அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக ஈமானை புதுப்பித்துக் கொண்டவர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள், இஸ்லாத்தை தழுவியவர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள், அவர்கள் மூலமாக வாழ்வை பெற்றவர்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள் என்பது அவர்களுடைய வரலாற்று நிகழ்வுகளிலிருந்து நமக்கு காண கிடைக்கின்றது. இவர்களுக்கு ஜிந்தா மதார் பாத்திமா என்று சொல்லக்கூடிய ஒரு மனைவியின் மூலமாக மூன்று ஆண்கள் இரண்டு பெண்கள் உட்பட ஐந்து பிள்ளைகள் அவர்களுக்கு இருந்தார்கள். அவர்கள் தாம் பட்டம் பெற்ற அரபு கல்லூரியிலேயே சுமார் எட்டு ஆண்டு ஆண்டு காலங்கள் பேராசிரியராக பணியாற்றி ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாவது ஆண்டு முதல் திருநெல்வேலியில் ஹசனாத்துல் ஜாரியாத் என்று சொல்லக்கூடிய ஒரு மதரசாவினுடைய முதல்வராக பொறுப்பேற்று சுமார் நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டு காலங்கள் தொடர்ந்து அவர்கள் அந்த மதரசாவிலேயே முதல்வராக பணியாற்றி இருக்கிறார்கள் என்று பார்த்தால் இவர்களுடைய பணி என்பது எந்த அளவிற்கு உயர்வானது என்பதை நம்மால் மிகச் சிறப்பான முறையில் புரிந்து கொள்ள முடிகின்றது. இவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு முதல் இரண்டாயிரம் ஆண்டு வரைக்கும் ஷரியத் பேசுகிறது என்கின்ற ஒரு மாத இதழை அவர்கள் நடத்தி வந்து சமூகத்திற்கு பல்வேறு வகையிலான ஆக்கங்களை தம்முடைய எழுத்தின் மூலமாகவும் இவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இரண்டாவது ஆண்டு வரைக்கும் தமிழ்நாடு அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் ஜமாத்துல் உலமா சபையினுடைய பொதுச் செயலாளராக மூன்று முறை அவர்கள் தொடர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் இவர்களுடைய பெயர் எல்லா பதவிகளுக்கும் முன்மொழியப்படும். கடைசியில் இறுதியாக என்னுடைய பெயரை எந்த பதவிக்கும் யாரும் முன்மொழியாதீர்கள் என்று நோட்டீஸ் அடித்து விநியோகம் செய்து அந்த பதவிகளிலிருந்து அவர்கள் விலகி இளையோருக்கு வழிவிட்டார்கள் என்பதாக அவருடைய வரலாற்று செய்தியிலிருந்து நமக்கு காண கிடைக்கின்றது. இவர்கள் மக்கள் தாம் வசித்த மக்களுக்காக செய்த ஏராளமான நற்பணிகள் ஏராளம்.
அவர்கள் பேட்டையில் திருக்குர்ஆன் நற்பணி மன்றம் என்கின்ற ஒரு மன்றத்தையும் அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். ஹிமாயத்துல் இஸ்லாம் என்கின்ற ஒரு நற்பணியையும் அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்கின்ற ஒரு நற்பணி மன்றத்தையும் ஆரம்பித்திருக்கிறார்கள். அத்தோடு மட்டுமல்லாமல் இஸ்லாமிய பைத்துல்மால் சபை என்கின்ற ஒரு சபையும் இருந்தது. அல்லமின் கல்வி அற அற அறக்கட்டளை என்கின்ற ஒரு கட்டளையும் அவர்கள் பணியாற்றியிருக்கிறார்கள். இந்த பெயர்களிலிருந்தே நமக்கு தெரிந்திருக்கிறது, அந்த பகுதியில் யாரும் குர்ஆன் ஓத தெரியவில்லை என்று சொல்லிவிடக்கூடாது என்பதில் மிக மும்முரமாக இயங்கி அதை செயல்படுத்தி காட்டியவர்கள் இவர்கள். தம்முடைய பைத்துல் மாலின் மூலமாகவும் அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறக்கட்டளை மூலமாகவும் ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து மீலாது விழாக்களை தொடர்ந்து நடத்தி கொண்டே இருந்திருப்பதோடு மட்டுமல்லாமல், அவர்கள் பணியில் இருந்த பொழுது, மாநில பொதுச் செயலாளராக இருந்த பொழுது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அவர்கள் கடிதம் அனுப்புவார்கள். நகரம், வட்டாரம், மாநகரம், மாவட்டம், மாநிலம் முழுவதுமாக மீலாது விழாக்களை தொடர்ந்து நீங்கள் நடத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற கட்டளையும் அவர்கள் தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டே இருந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இவருடைய செயல்பாடு எந்த அளவிற்கு இருந்திருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். தாம் உயிரோடு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஏதேனும் அரபு கல்லூரிகள் ஒரு மூடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது என்று சொன்னால் உடனடியாக அந்த அரபு கல்லூரிக்கு சென்று அந்த அரபு கல்லூரியுடைய நிர்வாகிகளை சந்தித்து அவர்களிடத்தில் என்னவெல்லாம் பேச முடியுமோ அதையெல்லாம் பேசி மீண்டும் அந்த மதரசாவை துவக்குவதற்குண்டான வாய்ப்புகள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அது அனைத்தையும் அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருந்திருக்கிறார்கள் என்பதும் அதிலிருந்து நம்மால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்ததாக இவர்கள் செய்திருக்கக்கூடிய காரியங்களை பாருங்கள். மேடைகளில் இவர்கள் பேச ஆரம்பிக்கின்ற பொழுது ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும். இரத்தத்தின் ரத்தங்களே என்று ஒருவர் ஆரம்பிப்பார், உடன் பிறப்புகளே என்று ஒருவர் ஆரம்பிப்பார், என் நெஞ்சில் குடியிருக்கும் என்பதாக ஒருவர் ஆரம்பிப்பார். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முறைகளில் அதை ஆரம்பித்து அதன் மூலமாக மக்களை தன் பக்கம் ஈர்ப்பதற்குண்டான வழிவகைகளை அவர்கள் செய்வார்கள். ஆனால் இவர்கள் ஆரம்பிக்கக்கூடிய இந்த வார்த்தைகளை பாருங்கள். சமுதாயத்தின் முதுகெலும்புகளாக திகழ்ந்து சமூகத்தின் உயர்வுக்கும் தாழ்விற்கும் பங்கு வைத்திருக்கக்கூடிய ஆலிம் பெருமக்களே என்று முதலாவதாக ஆலிம்களை சுட்டி காட்டுவார்கள். ஒரு சமூகம், ஒரு மஹல்லா, அது உயர்வு என்றாலும் கூட அது தாழ்வு என்றாலும் கூட அதற்குண்டான பதிலை மறுமையில் அல்லாஹ்வினிடத்தில் சொல்லக்கூடிய முழு முதற் பொறுப்பு அந்த ஆலிமுக்கு இருக்கிறது என்பதை சுட்டி காட்டுவதற்காக இதனை சொல்வார்கள். அதுபோல மேடைகளில் யாரையும் புகழ வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாடு அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய மாநில, மாவட்ட, மாநகர, நகர, வட்டார ஜமாத்துல் உலமா சபையின் உயிரோட்டங்களே என்பதாக அவர்கள் ஆரம்பிப்பார்கள். இது போன்ற வார்த்தைகளை கேட்கின்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மென்மேலும் செயலாற்றுவதற்குண்டான ஒரு ஊக்கமாக இதனை பயன்படுத்திக் கொள்வார்கள். வாழும் காலமெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழை பாடியே அவருடைய சுன்னத்துகளை மக்கள் மத்தியில் எடுத்து வைத்தே வாழ்ந்தவர்கள். அத்தோடு மட்டுமில்லாமல் இவர்கள்தான் முதல் முதலாவதாக மிகப்பெரிய பெரிய மேடைகளில் இந்த வார்த்தையை பயன்படுத்தியவர்கள். உயிரினும் உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற இந்த வார்த்தையை ஆலிம்கள் பெருமக்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் கொண்டு சேர்த்த மிகச்சிறந்த ஒரு உதாரணமாக மர்ஹூம் T J M ஸலாஹுத்தீன் ஹள்ரத் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். அடுத்ததாக இவர்கள் தமிழ்நாட்டிற்கு செய்திருக்கக்கூடிய ஒரு தொண்டை பாருங்கள். இவர்கள் முதல் முதலாவதாக இரண்டாயிரத்தி ஆறாவது ஆண்டு வாக்கில் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு சென்ற பிறகு அங்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு ஆலிம்கள், தமிழ் பேசக்கூடிய ஆலிம்கள் எல்லோரையும் ஒன்றிணைத்து தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக, முன்னேற்றத்திற்காக, அவர்களுடைய சுபிட்ச வாழ்விற்காக எல்லா ஆலிம்களும் சேர்ந்து ஒரு தவாப் செய்திருக்கிறார்கள் மக்காவை. அன்று தொடங்கி வைத்த அந்த பணி இருபது ஆண்டுகளை கடந்தும் இன்றளவிலும் தொடர்ந்து யாரெல்லாம் ஆலிம்கள், மார்க்க அறிஞர்கள் என்று ஹஜ்ஜுக்கு தமிழ்நாட்டிலிருந்து ஹஜ்ஜுக்கு உம்ராக்காக செல்கிறார்களோ தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக தவாப் செய்யக்கூடிய ஒரு வளமையை ஏற்படுத்தி கொடுத்தவர்கள் அல்லாமா T J M ஸலாஹுத்தீன் ஹள்ரத் அவர்கள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இவர்கள் மாணவர்களிடையே பேசக்கூடிய சில பேச்சுக்கள் இருக்கிறது. எந்த மாணவர் தன்னை விட ஒரு வயது குறைந்த யாராக இருந்தாலும், ஒரு ஆலிமாக இருந்தாலும், கல்வி பயிலக்கூடிய ஒரு மார்க்க அறிஞர், ஒரு ஆலிம், ஒரு மாணவராக இருந்தாலும் கூட அவர்கள் அம்மா என்றுதான் அழைப்பார்கள். வாங்கம்மா, போங்கம்மா, சாப்பிட்டீங்களாமா, நல்லா இருக்கீங்க, இப்படி அம்மா அம்மா என்கின்ற வார்த்தை முழு நான் எனது கண்கூடாக கண்டிருக்கிறேன். ஏனென்றால் நான் ஹாஃபிஸ் பட்டம் வாங்குகின்ற பொழுது அவர்களுடைய கரத்தினால் நான் வாங்கியிருக்கிறேன். அவர்களோடு எமக்கு சில நெருக்கங்கள் நமக்கு உண்டு. ஆனாலும் அவர்கள் பொதுவாக இவரைத்தான் நாம் அன்பு செலுத்த வேண்டும், தனக்கு தெரிந்தவரைத்தான் அன்பு செலுத்த வேண்டும் என்று அல்ல, மாணவ கண்மணிகள் எல்லோரின் மீது ஒன்று போல் அன்பு செலுத்தியவர்கள் அல்லாமா T J M ஸலாஹுத்தீன் ஹள்ரத் அவர்கள். அடுத்ததாக இவர்கள் ஆலிம்களுக்கு எப்பொழுதும் தன்னை சந்திக்கக்கூடிய ஆலிம்களுக்கு எப்பொழுதும் சில விஷயங்களை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதில் இரண்டை மட்டும் சொல்லுகிறேன். நீங்கள் எந்த பள்ளியில் வேண்டுமானாலும் இருங்கள், உங்களுடைய சம்பளம் ஊதியம் எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், உங்களுக்கு வீடு கொடுக்கிறார்களா சாப்பாடு என்பதெல்லாம் உங்களுடைய பிரச்சனை. ஆனால் நீங்கள் ஒரு இடத்தில் இருக்கின்ற பொழுது அந்த பகுதியில் அந்த மஹல்லாவில் எந்த ஒரு இஸ்லாமிய பிள்ளையும் குர்ஆன் ஓத தெரியாமல் இருந்துவிடக் கூடாது என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லுவார்கள்.
அந்த மஹல்லாவில் இதே நிலையில் ஒரு மனிதன், ஒரு ஆலிம் மரணித்து விட்டான் என்று சொன்னால் அவன் வாழ்கின்ற காலத்தில் ஏதேனும் ஒரு பிள்ளை, ஒரு ஆண், ஒரு பெண் குர்ஆன் ஓத தெரியவில்லை என்று சொல்லி மரணித்து விட்டது என்று சொன்னால் அதற்குண்டான முழு முதற் காரணமாக அந்த ஆலிமே இருப்பார் என்பதை மிக தெளிவாக எங்களுக்கான ஒரு பாடத்தை அவர்கள் சொல்லி சென்றார்கள். அதுபோன்று அவர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயமும் ஒன்று, மிக முக்கியமான ஒன்று. உங்களை ஆலிமாக இமாமாக இருக்கின்ற பொழுது ஏதேனும் ஒரு காரணத்திற்காக நீங்கள் நீக்கப்பட்டு விட்டால், நீங்கள் நீங்களாக விலகினாலோ அல்லது நீங்கள் நீக்கப்பட்டு விட்டாலோ அல்லாஹ்வினிடத்தில் இவ்வாறு நீங்கள் துஆ செய்ய வேண்டும் என்று சொல்லுவார்கள். என் இறைவா, என் அளவிற்கு அறிவிலும் வணக்க வழிபாடுகளின் நிகரான அல்லது என்னை விட அறிவிலும் ஆற்றலிலும் வணக்க வழிபாடுகளிலும் அனுபவத்திலும் மிகச்சிறந்த ஒரு ஆலிமை இந்த இடத்திற்கு நீ இமாமாக கொடு என்று துஆ செய்து விட்டுத்தான் நீங்கள் செல்ல வேண்டும் என்பதாக மார்க்க அறிஞர்களாகிய எங்களுக்கு அவர்கள் அனுதினமும் இந்த உபதேசத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது, அதுபோல மாணவர்களுடைய நலன்களில் மிகுந்த அக்கறை கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் மதரசாவில் ஒரு மாணவன் ஓதிக்கொண்டிருந்தார். பொதுவாக காலையில் மதரசாவில் சாப்பிடுவதற்கு நாஷ்டாவிற்கு காசு கொடுத்து விடுவார்கள். அந்த நாஷ்டாவினுடைய நேரத்தில் இந்த ஒரு மாணவனை காணவில்லை. அடிக்கடி பார்த்து விட்டு அவனை அழைத்து, ஏனப்பா உன்னை காணவில்லையே, நாஷ்டா காசு கொடுத்தா போய் நாஷ்டா சாப்பிட வேண்டியன என்று கேட்கின்ற பொழுது அந்த பையன் அழுது கொண்டே அடுத்ததாக கடைசியாக அதனுடைய காரணத்தை சொன்னான். எங்க வீட்டில் சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ஒரு சூழ்நிலை, மதரசாவில் காலையில தரக்கூடிய அந்த காசை எடுத்துட்டு போய் சைக்கிள் எடுத்துட்டு எங்க அம்மாட்ட கொண்டு போய் நான் கொடுத்துருவேன். கொடுத்தா வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கஞ்சி பழைய சாதம் இருக்கு இல்லையா, அதை நான் சாப்பிடுவேன். இந்த காசை வச்சு அம்மா வந்து மத்தியானம் வந்து சைடிஷ்க்கு அந்த ஊற்றுவதற்கு எதையேனும் அவர்கள் தயார் காய்கறிகளை தயார் செய்து கொள்வார்கள் என்று அந்த மாணவன் அழுது அழுது கொண்டே சொல்ல, தாம் நடத்தி வந்த ஷரியத் பேரவை என்கின்ற அந்த நூலினுடைய நூல்களை விற்று அந்த காசை இந்த மாணவனிடத்தில் கொடுத்து சில மாதங்களுக்கு சில நாட்களுக்கு அந்த குடும்பத்தினுடைய பாரத்தை குறைக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் நடந்து கொண்டார்கள். அதுபோல வேறு ஒரு மாணவருடைய சகோதரனுடைய திருமணத்திற்காக குடும்பம் சகிதமாக ஹஸ்ரத் அவர்களிடத்தில் பத்திரிகை வைக்கின்ற பொழுது, திருமணத்திற்கு என்ன ஒப்பா செய்திருக்கிறேன் என்று கேட்கின்ற பொழுது அவர்களால் எதுவும் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருந்த பொழுது தன்னுடைய அருமை மகளார் ஜுவேரியா அம்மையா அவர்களை அழைத்து பீரோலில் இருக்கக்கூடிய அந்த கவரை எடுத்துடுவாமா என்று சொல்ல, சில நாட்களுக்கு முன்பதாக தாம் பயான் செய்துவிட்டு வந்து அவர்கள் கொடுத்த அந்த ஊரில் கொடுத்த அந்த பணத்தை அப்படி கவரை பிரிக்காமல் அப்படியே மொத்தமாக அந்த வந்த அந்த குடும்பத்தினிடத்தில் கொடுக்க, அதை வைத்து அந்த திருமணத்தை நடத்தி அவர்கள் நெகிழ்ச்சியோடு கூறிய ஒரு விஷயத்தையும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ஆலிம்களுக்கு எங்கு பிரச்சனை என்றாலும் சரி, உடனடியாக அந்த நிர்வாகத்தில் பேசி அவர்களுக்குண்டான ஊதியத்திற்கோ அவர்களுக்குண்டான தேவைகளுக்கோ மிக முக்கியமான அளவில் நடவடிக்கைகளை எடுப்பு எடுக்க வைப்பதற்கு T J M ஸலாஹுத்தீன் ஹள்ரத் அவர்கள் மிக முக்கியமான பங்கு ஆற்றியிருக்கிறார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
இவர்களுக்கு முஸ்லிம் தொண்டு இயக்கம் ரெண்டாயிரத்தி பதினாறாவது ஆண்டு வாக்கில் சிறந்த ஆலிம் என்கின்ற விருதை வழங்கியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டு வாக்கில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கிலிருந்து வாழ்நாள் சாதனையாளர் விருதும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அல்லாமா TJM ஹள்ரத் அவர்கள் மார்க்கத்திற்கு அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கைகளை ஒரு போர்வாளாக இருந்து, ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக இருந்து மக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் ஏராளமான பங்குகளை அவர்கள் வகித்திருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவருடைய மறுநரை வாழ்வையும் மறு உலகத்து வாழ்க்கையை மிகச் சிறப்பானதாக ஆக்கி வைப்பானாக. எங்கெங்கெல்லாம் மார்க்க அறிஞர்கள் தொண்டாற்றி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நல்லொரு புரிவானாக. அந்த மார்க்க அறிஞர்களுக்கு யாரெல்லாம் தங்களுடைய பொருளாலும் சொல்லாலும் செயலாலும் சிந்தனையினாலும் பல்வேறு வகையிலான உதவிகளை செய்கிறார்களோ அத்தனை மக்களுக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த தகவல்கள் யாவும் K M Ilyas Riyaji, A C Mubarak Rahimi, Basheer Ahmad Usmani, Abubakar Ulavi மற்றும் ஹசரத் அவர்களுடைய நாற்பதாவது நாள் ஃபாத்திஹா எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்றது. அன்று ஷரியத்தின் போர்வாள் TJM ஸலாஹுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய நினைவு பேழை அந்த நூல் வெளியிடப்பட்டது. அதிலிருந்து கிடைத்த அத்தனை தகவல்களிலிருந்தும் நாம் உங்களுக்கு கூறியிருக்கிறேன். வல்லாஹு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கேட்கக்கூடிய நலவுகளிலிருந்து நம்முடைய வாழ்க்கையை சீராக்கிக் கொள்வதற்கு அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.